வாராகி அம்மன் வழிபாட்டில் ஒருபோதும் நாம் செய்யக்கூடாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தவர் வந்து கெட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு மட்டும் வாராகி அம்மனை வழிபடவே கூடாது. இதை மனதில் நீங்கள் வந்து வச்சுக்கணும். இதை பற்றி நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். எப்பயுமே கெட்ட எண்ணங்களை மனதில் வச்சுக்கிட்டு வாராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. அனைவருடைய நலனுக்காகவும் தான் வாராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்கிறப்போ தான் நாம் வேண்டுற வரங்களை வாராகி அம்மன் வந்து கொடுப்பாங்க. தவறான எண்ணத்தோடு வாராகி அம்மனை வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கான தண்டனையை நாமே தேடிக்கிறதுக்கு சமம். அதனால அந்த மாதிரி ஒரு வழிபாட்டை வந்து யாரும் கெட்டு போகணும் அப்படின்னு நினச்சி வாராகி அம்மனை வழிபாடு வந்து செய்யாதீங்க. தூய்மையான மனதோடு வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும். அடுத்ததா வாராகி அம்மனுக்கு எந்த நிறங்களில் இருக்கக்கூடிய பட்டு அனுபவித்து நாம வழிபாடு செய்தா, வஸ்திரம் அனுபவித்து நாம வழிபாடு செய்தா நமக்கு வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ கோவிலில் இருக்கக்கூடிய வாராகி